அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினர்களோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நாம் பார்க்கின்ற பலன்கள் மிகவும் துல்லியமாக வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தை வச்சு பார்க்குறப்ப பலன்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதமாக வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி நாள், சரிங்களா? பக்கத்தில் இருக்கிற கோயிலில் முருகன் சம்பந்தமான விநாயகர் சம்பந்தமான இசை பாடல் ஒலிக்கின்றன நமக்கு பேக்ரவுண்டு மாதிரி, சரிங்களா? அது ஒரு நல்ல விஷயம்தான். இப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு தேதி விநாயகர் சதுர்த்தியில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு வந்து ஒன்று ஒன்று போய் படைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி படைக்கும் பொழுது நம்ம என்ன படைக்கணும் நம்ம ஜாதகத்துக்கு அப்படின்னு கோச்சார கிரகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். முக்கியமாக குறிப்பிட்டு ரெண்டு லக்னம் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன் ஒரு உதாரணத்துக்கு, சரிங்களா? அட்சய லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சுவாதி 2 யாருக்கு போய்கிட்டு இருக்கோம்? இப்போ இன்னைக்கு உதாரணத்துக்கு நம்மளுடைய கோச்சாரத்தில் கேது பகவான் அப்படிங்கிறவர் நம்மளுடைய கன்னியிலையும் ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறாரு. இன்னைக்கு கோச்சாரத்தில் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் இருக்கிறாரு. இதுதான் நம்ம எடுத்துக்கிட்ட கான்செப்ட், சரிங்களா? சதுர்த்திக்கான விசேஷ காணொலி இது, சரிங்களா? இப்போ லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல கேது பகவானும் லக்னாதிபதியாக இருக்கிற சுக்கிர பகவானும் 12ஆம் இடத்தை வீட்டிருப்பதனால இது வந்து இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்திற்கு 10ஆம் இடமாக வருவதனாலையும் இங்க பொதுவாக என்ன நடக்கும்னா அட்சய லக்னத்திற்கு விரையாதிபதி இடத்துல சுக்கிரனும் கேதுவும் இருக்கிறனால கோச்சாரத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, பொதுவாக நமக்கு இந்த சுவாதி 2 போறவங்களுக்கும் சுவாதி 3 போறவங்களுக்கும் பேங்க்ல இருக்க பணம் காணாம போயிருங்க. ஆன்லைன்ல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நமக்கு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இன்னைக்கு கேது பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திர சாரத்தில் போய்கிட்டு இருக்காரு, அஸ்தம் 1 அப்படிங்கிற போய்கிட்டு இருக்காரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்பொழுது சுவாதி 2 அப்படிங்கிற ஏஎல்பியை கொண்டவங்க 1ஆம் தேதி அவங்க வாங்கின சம்பளத்தை பேங்க்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து தெஃப்ட் ஆயிடுச்சு. அதாவது ஆன்லைனில் நம்ம எடுத்துடுறாங்க பார்த்தீங்களா, அப்படி ஒன்றுமே இல்லை, அக்கௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு. அது எப்படி போயிருக்குன்னா ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு இவங்களை வந்து டொனேஷன் கொடுத்த மாதிரி கணக்கு போயிருக்கு. பேங்க்ல போய் கேட்டால் என்ன திடீர்னு என்னோட சம்பளம் பணத்தை மொத்த பணத்தையும் காணோம் அப்படின்னு போய் கேட்குறப்ப நீங்கள் தான் யாருக்கோ கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி இருக்குது அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து சுவாதி 2 போகிறவங்களுக்கும் உண்டு, சுவாதி 3 போகிறவங்களுக்கும் சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துக்குலாம் இந்த ட்ரபுள் உண்டு. இதே மாதிரி அட்சய லக்னமானது நம்மளுடைய கடகமாக போய் பூசம் 3ஆம் பாதம் போகிறவங்களுக்கும் இந்த கேது பகவான் வந்து இந்த அட்சய லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல வர்றாங்க. அதனால சரிங்களா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காது, மூக்கு, தொண்டை, தோள்பட்டை இந்த இடத்துல வலி வேதனைகள் அதிகமாக இருக்கும். எல்லாம் சரி காளிமுத்து, எதுக்கு இதை போய் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க, விநாயகர் சதுர்த்திக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு கேள்வி வரணும்ல. என்ன அப்படின்னா, சதுர்த்தி தான் தப்ப நம்ம பிள்ளையாருக்கு வெவ்வேறு விதமான பொருள்கள் வாங்கி படைப்போம். அப்படி படைக்கும் பொழுது ஒரு விநாயகர் கோயிலில் 10 அப்படிங்கிற வந்து நம்முடைய ஆசிரியர் வந்து உணவு தானம்பாங்க. சரிங்களா? அதாவது துலாம் அட்சலக்கணத்திற்கு 3க்கு இது 10ஆம் இடம் இருக்குது, ஏஎல்பிக்கு அது 12ஆம் இடம் இருக்குது. நம்மளை பொறுத்தல ஒரு விரயம். பக்கத்தில் இருக்க ஒரு பிள்ளையார்களுக்கு கொஞ்சம் நடந்து போய் அங்கே இருக்க விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்துக்கிட்டு அங்கே வருகின்ற மக்களுக்கு ஏதோ ஒரு உணவு தானம் கொடுத்தாட்டாச்சு அப்படின்னோம்னா பேங்கில் இருக்கிற பணம் எதுவும் தெஃப்ட் ஆகாது, தன்னை அறியாமல் எதிர்பாராத விரை செலவு போகாது அப்படிங்கிறதும், இந்த கடக அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு இந்த காது, மூக்கு, தொண்டை இது சார்ந்த பிரச்சனை வராமல் இருப்பதற்கு அந்த கோயிலுக்கு ஒரு தொண்டு செஞ்சாங்கன்னா, ஒரு அன்னதான வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு, இல்லை கோயில் ஆளுகளை வருஷப்படுத்தி கொண்டு போறாங்க, கூட்டமாக இருக்குன்னா கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகிற சர்வீஸ் வேலையை இவர் செஞ்சாரு அப்படின்னாலே இவங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும். சரிங்களா? அப்படின்னா நம்மளுடைய துலாம் அட்சலக்கணம் கொண்டவங்களும் கடக அட்சலக்கணம் கொண்டவங்களும் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்துக்கிட்டு அவங்களால முடிஞ்ச ஒரு தொண்டுகளை செஞ்சால் அவங்களுக்கு வருகின்ற எதிர்பாராத செலவினங்கள், உடல் உபாதைகள் ஒரு கட்டுக்குள்ள வரும் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து பதிவிடுறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.